வீடியோவிற்குள் போவதற்கு முன் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.
இந்த வீட்டில் உள்ள விக்கிரகங்களுக்கு அல்லது கோவிலில் உள்ள விக்கிரகங்களுக்கோ அபிஷேகம், தீபதூபம் என்பது மிக முக்கியம். அதன் மூலம் மட்டுமே அந்த விக்கிரகங்களுக்கு இறை சக்தியை கூட்ட முடியும். பொதுவாக அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேக பொருட்கள், தூப தீப ஆரத்திகள் ஒரே மாதிரியாக இருக்கும். ஒரு சில தெய்வங்களுக்கு குறிப்பு அறிந்து அந்த தெய்வங்களை வசியப்படுத்த அல்லது அந்த தெய்வங்களின் அனுக்கிரகங்களை பெறுவதற்கு ஒரு சில அணுகுமுறைகளை நம் முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நம் வாழ்வியலை தெய்வத்தின் முறை கொண்டு வளப்படுத்திக் கொள்ளலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். பஞ்சகவியம், மஞ்சள், பால், திருநீறு, மாவு போன்றவைகளால் அபிஷேகம் செய்விப்பார்கள். விஷ்ணு பகவான் அலங்கார பிரியர். வாசனை திரவியங்கள், வஸ்துகள், அணிகலன்கள், மலர்களால் அலங்காரப்படுத்துவர். பொதுவாக பெண் தெய்வங்கள் தீப தூப ஆராதனை பிரியர்கள். அதுவும் சப்த மாதர் என்று அழைக்கப்படும் தேவியர்கள், காட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடியவர்கள். அவர்களில் முக்கியமான தேவி varahi amman. இந்த அம்மனுக்கு சித்தர்களால் கொடுக்கப்படும் தூப பொடி என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. varahi தூப பொடி பற்றியும் அதன் பலன்களையும் பார்ப்போம். வெண்குங்கிலியம், தேவதாரு மரப்பட்டை, வெட்டிவேர், கருங்காலி, செங்காளி, சிறுவேர் போன்றவற்றை சம அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு முன் இதன் மருத்துவ குண நலன்களை பார்ப்போம். வெண்குங்குலியம். குங்கிலியம் அற்புதமான மருத்துவ சக்தி உள்ளது. நாள்பட்ட தோல் கோளாறுகள், தசைக்கூட்டு கோளாறுகள், கட்டிகள், வாய்வழி நோய்கள், வாத நோய், காய்ச்சல், இருமல், ஆஸ்துமா, கால்கை வலிப்பு, காது கிருமி நாசினிகள் மற்றும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. தேவதாரு. நீரிழிவு நோய் என்பது மிகவும் பரவலாக அங்கீகரிக்கப்பட்ட எண்டோகிரைன் கோளாறு ஆகும். இது மக்களை பாதிக்கிறது. உடல் உழைப்பின்மை, உடல் பருமன், குடும்ப வரலாறு, இனம், வயது என நீரிழிவு நோய்க்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. வெட்டிவேர். முடி உதிர்தல் இன்று பல மனிதர்கள் எதிர்கொள்ளும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். மேலும் அழுத்தம், மாசுபாடு, மரபியல் மற்றும் மோசமான ஊட்டச்சத்துக்கள் போன்ற பல்வேறு காரணிகள். கருங்காலி பாதுகாப்பு, ஆன்மீக வளர்ச்சி, குணப்படுத்தும் சக்தி, தசைக்கூட்டு தடை நீக்கம். செங்காளி ஆஸ்துமா, கீழ்வாதம், மூட்டுவலி, வீக்கம், தோல் நோய்கள், இரைப்பை குடல் பிரச்சனைகள், வாய் துர்நாற்றம், இதய கோளாறுகள், காய்ச்சல், தொடர் விக்கல்கள், கல்லீரல் நோய்கள் மற்றும் ஆண் இனப்பெருக்க அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள். சிறுவேர் மஞ்சள் காமாலை சிகிச்சை, தலைவலி மற்றும் சிறுநீரகம், தலைவலி, உடல் வெப்பநிலையை பராமரித்தல், வலி நிவாரணம், கல்லீரல் அழற்சி, ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. தோலில் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேர் பயன்படுத்தப்படுகிறது.
சிறுவேர்த்தூள் கல்லை கரைக்கவும் சிறுநீர் பாதையில் உள்ள தடைகளை நீக்கவும் உதவுகிறது. இவைகளை சமளவில் எடுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அம்மாவாசை அல்லது பஞ்சமி திதிகளில் varahi அம்மனுக்கு பொங்கல் வைத்து நைவேத்தியம் செய்து இந்த சக்தி வாய்ந்த தூப பொடியை varahi அம்மனுக்கு காண்பித்தாள். இந்த varahi சிம்ம வாகனத்தில் பாய்ந்து வந்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாள். வீட்டு வாஸ்து கோளாறு, நிலப்பிரச்சனை போன்றவைகளுக்கு உடனடி தீர்வை கொண்டு வருவாள். இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்க பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும்.